அகத்திக்கீரை இரத்த அழுத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிவாக்கும். காசினிக்கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை குறைக்கும். சிறு பசலைக்கீரை சரும நோய்களை, பால்வினை நோயை குணமாக்கும். பசலைக்கீரை தசைகளை பலமடைய செய்யும். கொடி பசலைக்கீரை வெள்ளை மற்றும் நீர்க்கடுப்பை நீக்கும். மஞ்சள் கரிசலை கல்லீரலை பலமாக்கும், மஞ்சள் காமாலையை நீக்கும். குப்பைக்கீரை பசியை தூண்டும், வீக்கத்தை வத்த வைக்கும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும், நரம்பு தளர்ச்சி நோயை குணமாக்கும். முருங்கைக்கீரை நீரிழிவு நோயை நீக்கும், கண்கள் மற்றும் உடல் பலம் பெறும். முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கம் நீங்கும், வாயு விலகும். புதினா கீரை ரத்தத்தை சுத்தம் செய்யும், அஜீரணத்தை போக்கும். புளியங்கீரை சோகையை விலக்கும், கண் நோய் சரியாகும். வல்லாரைக்கீரை மூளைக்கு பலம் தரும், ரத்தத்தை சுத்திகரிக்கும். பொன்னாங்கண்ணி கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும். புளிச்சங்கீரை கல்லீரலை பலமாக்கும், மஞ்சள் காமாலையை நீக்கும், ஆண்மை பலம் பெறும். தும்பைக்கீரை அசதி சோம்பல் விலகும். முள்ளங்கி கீரை நீரடைப்பு நீக்கும், சக்தியை அதிகரிக்கும். தூதுவளை ஆண்மை பெருகும், சரும நோய் விலகும், சளி தொல்லை நீங்கும். மணத்த தக்காளி கீரை வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும், தேமல் சரியாகும். வெள்ளைக்கீரை தாய்ப்பாலை பெருக்கும், கண் எரிச்சல் குணமாகும். முளைக்கீரை பசியை ஏற்படுத்தும், நரம்பு பலமடையும், பித்த நோய், மயக்கம், இரத்த அழுத்தம் சரியாகும். வெந்தயக்கீரை மலச்சிக்கலை நீக்கும், மண்ணீரல் கல்லீரல் பலமாகும். துத்திக்கீரை வாய்ப்புண் வயிற்றுப்புண் அகற்றும், வெள்ளை மூலம் விலகும். புன்னக்கீரை சிரங்கும் சீதளமும் விலக்கும். துயிலைக்கீரை வெள்ளை வெட்டை விலக்கும். வெள்ளை கரிசலை கீரை இரத்த சோகையை நீக்கும். பரட்டைக்கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை போக்கும். சுக்காக்கீரை இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும், சிரங்கு மூலத்தை போக்கும். பின்னாக்கு கீரை வெட்டையை மற்றும் நீர்க்கடுப்பை நீக்கும். நஞ்சு முண்டான் கீரை விஷம் முறியும். கொடிகாசினி கீரை பித்தம் தணிக்கும். காரக்கொட்டி கீரை மூல நோயை போக்கும், சீதபேதியை நிறுத்தும். மணலிக்கீரை வாதத்தை விலக்கும், கபத்தை கரைக்கும். பருப்பு கீரை பித்தம் விலக்கும், உடல் சூட்டை தணிக்கும். தவசிக்கீரை இருமலை போக்கும். சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும். விழுதிக்கீரை பசியை தூண்டும். மூக்குத்தட்டை கீரை சளியை அகற்றும். நறுத்தாளி கீரை ஆண்மையை பெருக்கும், வாய்ப்புண் அகற்றும். சாணக்கீரை காயம் ஆற்றும். 40 வகையான கீரைகளையும் அதன் நன்மைகளும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி தினமும் ஒரு வகையான கீரையை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.